அது நம்மளோட ஃபேவரட் வந்து மாம்பழம் மரம். சீசன் முடிகிற வரைக்கும் சுகரெல்லாம் கண்டுக்காமல் டெய்லி ஒரு கொட்டை என்னென்ன கிடைக்குதோ அதெல்லாம் எடுத்து போட்டு சட்னி அரைச்சிடுவேன். பட் இது ஒரு வித்தியாசமான டேஸ்ட்.
ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் வணக்கம். Welcome back to Mom 60. இன்றைக்கி பார்த்தீங்கன்னா மணி 9:10. இப்போ வந்து இட்லி இப்போ தான் ஒரு 5 நிமிஷத்துக்கு முன்னாடி ஊற்றி வச்சுருக்கேன். ஒரு கடாயில் வந்து எண்ணெயை போட்டிருக்கேன். அதில் வந்து பார்த்திங்கன்னா இந்த தனியா வந்து ஒரு ஸ்பூன், சின்ன ஸ்பூனில் அது கொஞ்சம் வறுபட்டுட்டோம். ஏற்கனவே வறுத்தது தான், லேசாக வறுத்துக்கலாம். இப்போ வந்து இங்கே ஒரு தக்காளி, ஒரு வெங்காயம், பூண்டு, புளி, ரெண்டே ரெண்டு காஞ்ச மிளகாய் இதையும் அதிலே சேர்த்துருவோம். கொஞ்சம் வறுபடட்டும். இப்போ இதிலே நம்ம வந்து இந்த பூண்டு தோலோட தான் போட்டிருக்கேன். ஏன்னா சின்ன பூண்டு தான், அதை மசிஞ்சிடும். வெங்காயம் ஒன்று. இதுவே மீந்து மீந்து எங்கள் வீட்டில் போயிடுது சட்னி. அதுக்காக தான் நான் இவ்வளோ போட்டு வறுக்கிறேன். இதுவுமே பாருங்கள், நிறையா வந்துடும். தேவையான அளவு உப்பு அவ்வளோ போதும். இது தேங்காய் போடாமல் தான் அரைக்கிறேன். கொஞ்சம் வதங்கட்டும். இப்போ நம்மளோட கார சட்னி நல்லா வெங்காய சட்னி ரெடி ஆகிடுச்சு. பவுலுக்கு மாற்றிடலாம். இப்போ பார்த்தீங்களா, சூப்பரான ஒரு சாஃப்டான ஒரு இட்லியும் நல்லா ஒரு கார சட்னின்னு சொல்லலாம், வெங்காய சட்னின்னு சொல்லிக்கலாம், இல்லாட்டி நம்ம என்ன வேணால் சொல்லிக்கலாம். அதில் தனியாக போட்டுக்கோம், இவ்வளோ மணமாக இருக்குது. நம்மளோட இட்லியும் சட்னி ரெடி ஆகிடுச்சு. வாங்க சாப்பிட்டு பார்த்து எப்படி இருக்குது அப்படிங்கிறத சொல்லுவோம். இது வந்து ஒருத்தருக்கு 2 இட்லிக்கு அளந்து சாப்பிடுவாங்க, அவங்களுக்கு வச்சு விட்டுடுவோம். அப்படியே கொஞ்சம் சட்னியை வச்சு விட்டுட்டு அடுத்து நம்ம சாப்பிடுவோம். நம்மளும் எத்தனை இட்லி சாப்பிடுவோமா என்னன்னு தெரியல, பார்ப்போம். நம்ம நான் சொன்னது என்ன தான். ஆனால் இதுக்கு சட்னி செம்மையாக இருக்கும்னு நினைக்கிறேன். இதை சாப்பிட்டு பார்ப்போம். இட்லியும் நல்லா சாஃப்டாக இருக்குது, கடை மாவு தான். செம்ம கார சாரமான மணத்தோட சட்னியும். இந்த மாதிரி ஒரு மணத்தோட நீங்கள் சட்னி அரைச்சிருப்பீங்களா எனக்கு தெரியல. நீங்கள் இதே மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள். நான் எப்போவுமே சொல்கிறது தான், நான் சட்னியும் பார்த்தீங்கன்னா ஒரே மாதிரி எதுவுமே இருக்காது எங்கள் வீட்டில். வித்தியாசம் வித்தியாசமாக தான் நான் என் கையில் கிடச்சதெல்லாம் என்னென்ன கிடைக்குதோ அதெல்லாம் எடுத்து போட்டு சட்னி அரைச்சிடுவேன்.
பட் இது ஒரு வித்தியாசமான டேஸ்ட், ரொம்ப நல்லாயிருக்கு. நான் வந்து இன்னைக்கு கொஞ்சம் நல்லா காரமாக வச்சுருக்கேன். நீங்கள் வேணால் அந்த வெங்காயம், ஒரு வெங்காயம், ஒரு தக்காளிக்கு ஒரே ஒரு மிளகாய் போடுங்க போதும். எனக்கு வந்து நல்லா கொஞ்சம் சுருக்கு இருக்குது. சுருக்க வேணும்னா அந்த ரெண்டு மிளகாயும், மீடியமாக வேணும்னா ஒரு மிளகாய் எடுத்துருங்க. சூப்பர் சட்னி, சுட சுட இட்லி சாப்பிட்ருவோம்.
பாருங்க, மணி வந்து 11:30, 11:35 ஆகுது. என்ன பண்ணுறதுன்னு உக்காந்துட்டு கொஞ்ச நேரம் யோசனை பண்ணேன். கடைசியில் கொஞ்சம் கத்திரிக்காய் எத்தனை நாளாக வாங்கி வச்சு ஃப்ரிட்ஜில் தூக்கி போட்டுடலாம் கூட நினைக்கிற அளவுக்கு இருந்தது. வத்தல் எத்தனை வாட்டி வத்தல் போடுறது, சரி தண்ணியில் போட்டு பார்க்கலான்னு பார்த்தேன். தண்ணியில் போட்டவுடனே வதங்கினது சரியாயிடுச்சு. கொஞ்சம் வதங்கி தான் இருக்குது, காயலை. அதே மாதிரி வெண்டைக்காய் வீட்டில் காய்ச்சது ஒரு 4 இருந்தது, ஸ்லிட் பண்ணி வச்சுருக்கேன். ஓ, காய் சாப்பிட்டு எத்தனை நாள் ஆகிற மாதிரி இருக்குது. கொஞ்சமாக பொரியலை பண்ணிக்கலாம். இப்போ கடாயில் எண்ணெய் காஞ்சிருச்சு, கருவேப்பிலை போட்டுக்கலாம். கூட வந்து நான் கடுகெல்லாம் சேர்க்கலை, ஒன்லி சீரகம். அதெல்லாம் சீரகம் தான் அதிகமாக சேர்க்கணும். அப்போல்லாம் தெரியாது சீரகத்தோட மகத்துவம் என்னன்னு தெரியும். பட் அதிகமாக சேர்த்து சமைச்சதில்லை. நம்ம ஊரில் வந்து கடுகு தானே போடுவோம், அப்படி தான் பண்ணிகிட்டு இருந்தேன். இப்போல்லாம் நான் ஒரு 8-10 வருஷமாக சீரகத்தை தான் அதிகமாக சேர்க்குறேன். என்னென்னவோ செஞ்சு பார்க்குறோம், உடம்பு வந்து ஆரோக்கியமாக இருக்கட்டும்னா. ஆனால் அந்த ஆரோக்கியத்தெல்லாம் ஒன்றையும் காணோம். செய்ய வேண்டியதை செய்வோம், நமக்கு இல்லைன்னா மற்றவங்களுக்காக நம்ம ஆரோக்கியமாக இருக்க வைக்கிறோம். இப்போ வந்து வெங்காயம்லாம் அதில் சேர்க்கலை பார்த்தீங்களா, கத்திரிக்காய் தான் தண்ணியில் போட்டு வச்சுருக்கேன். இது இன்னுமே வச்சா நல்லா இருக்காது, சரி இது வயிற்றுக்குள்ளே தள்ளிடுவோம் போட்டுட்டேன். ஏன்னா வேறு காய் எதுவுமே சரியாக இல்லை, இது வைக்கக்கூடாதுன்னு தான் போட்டுடுறேன். சும்மா அப்படியே வதக்கி எடுத்துக்கிட்டாலே நல்லாயிருக்கும். இதில் வந்து உப்பு மாத்திரம் ஒரு 1/4 ஸ்பூன் அளவு சேர்த்துக்கிறேன். ஏன்னா உப்பு அதில் உரைக்கும் நல்லா சீக்கிரமாக வெந்து வரும், வதங்கி வரும். அதுதான் மிக்ஸ் பண்ணிவிட்டு அதுக்கப்புறமா வந்து மூடி போட்டு வதக்கலாம். இது வதக்கி எண்ணெயிலே தான் வதங்கணும். அந்த எண்ணெய் பத்தாது கூட இன்னும் கொஞ்சம் வேணா கூட அப்புறம் சேர்த்துக்கலாம். ஏன்னா நான் கொஞ்சம் பெரிய பெருசாக தான் அரிஞ்சு போட்டிருக்கேன், ரொம்ப மெல்லிசாக போடலை. இதை அப்படியே மூடிட்டு சிம்மரில் போட்டுடலாம். 5 நிமிஷம் சிம்மரில் இருக்கட்டும், இடையில வந்து மிக்ஸ் பண்ணலாம். ஸோ ஓப்பன் பண்ணிட்டேன். ஒரு 3 நிமிஷமாக வதங்கிட்டு இருந்தது. மூடி போட்டு தான் வதங்கினா நல்லா வதங்கிடுச்சு. இன்னும் ஃப்ரெஷ்ஷாக இருந்ததுன்னா இன்னும் கூட சீக்கிரம் வதங்கிடும். அது கொஞ்சம் வதங்கி போனதுனால கொஞ்சம் லேட் ஆகிடுச்சு. மிளகாத்தூள் வந்து ஒரு 1/4 ஸ்பூன் அளவுக்கு போடுறேன். மஞ்சள் தூள் கொஞ்சம், தனியா பவுடரும் ஒரு 1/4 ஸ்பூன். இப்போலாம் தனியா சேர்க்காம நான் இருக்கிறதே இல்லை. ஏன்னு கேட்டிங்கன்னா வயிற்று பிரச்சனை அதிகமாக இருக்குன்னு.
நீங்கள் எப்படி வேணுமோ போட்டுக்கோங்க. ஆனால் வெறும் மிளகாத்தூள் போட்டாலும் இந்த கத்திரிக்காய் வதக்கல் சூப்பராக தான் இருக்கும். என்ன பண்ண முடியும், நம்ம வயிற்றை பார்க்கணும்ல. இப்போ நல்லா இப்படி வதக்கி கொடுத்துட்டு திரும்பி ஒரு 2 நிமிஷம் இந்த மிளகா வாசனை போகிற வரைக்கும் வதக்கி விட்டாலே போதும். நம்மளோட கத்திரிக்காய் வதக்கல் வந்து ரெடி ஆகிடும். சிம்மரில் தான் வச்சுருக்கேன், மூடி வைக்கலாம். இன்னும் 2 நிமிஷம். இங்கே வந்து பார்த்தீங்கன்னா கீரை எப்பவும் போல் அதே கீரை தான். என்ன கரை பசலை. இப்போ நான் தான் யூடியூப் சேனலில் நேற்று பார்த்தேன், கீரைக்காரங்க அவ்வளோ கூட ஃபுல்லாக வச்சுருக்காங்க இந்த கீரையை. ஒரு யூடியூப் சேனல் வந்து ஒருத்தர் வச்சுருக்காங்க. அவங்க வந்து போய் அவங்கக்கிட்ட பேசிகிட்டு இருந்ததை நான் பார்த்தேன். அவங்களுக்கே தெரியல இது என்ன கீரைன்னு கேட்டுட்ருக்காங்க. அந்த அவங்களுக்கு இருக்கும் என் ஏஜ் இருக்கும், ஆனால் அவங்க பார்த்தீங்கன்னா அவங்களுக்கே தெரியல. எங்களுக்கெல்லாம் பார்த்தீங்கன்னா சொந்த வீடு இருக்கும்போது நிறைய தொட்டிகள் கீழே வளரோடு எடுத்து எங்கள் அம்மா பாட்டியெல்லாம் செய்வாங்க. அதனால் எனக்கு ஒரு 16 18 வயசுலேருந்தே எனக்கு இந்த கீரையை பற்றி நல்லாவே தெரியும். புரியுதுங்களா? அதான் நான் சொல்கிறது, எப்பவுமே இது வந்து நம்ம தோட்டத்திலேயே தோட்டம் வச்சுருக்கோங்க, இல்லை மாடி தோட்டம் வச்சுருக்கோங்க, தொட்டிங்களை பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக இந்த கீரை தானாக முளைக்கக்கூடியது தான். இதை மட்டும் தூக்கி போட்டுறாதீங்க, பிடுங்கி எடுத்துட்டு நல்லா போட்டு நம்ம க்ளீன் பண்ணிட்ட பிறகு அந்த கீரையை எடுத்து அப்படியே தண்ணியில் போட்டு செடியில் ஊற்றி விட்டிங்கன்னா திரும்ப அது முளைச்சி வந்துடும். அந்த அளவுக்கு அது நல்ல ஒரு சத்து, கால்சியம் அயன் உள்ளது. இது பார்த்தீங்கன்னா புளிச்சக்கீரை. புளிச்சக்கீரை வாங்கின்னு வந்து வீட்டில் கடைஞ்சேன். காம்பெல்லாம் எடுத்துட்டு அலசிட்டு கழுவி நட்டு வச்சேன் பாருங்கள். அதில் இவ்வளோ கீரை வந்தது. அது நட்டு ஒரு வாரம் தான் ஆகுது, அதுக்குள்ளேயே வந்துருச்சு. அதையும் ஒன்றா சேர்த்து கடையலாம். இப்போ இங்கே வந்து ஒரு சின்ன குக்கரை போட்டுட்டேன், சிம்மரில் போட்டுட்டேன். இதில் என்ன போட போகிறோன்னு பார்த்தீங்கன்னா கீரை கடையிலுக்கு தான். தமா துண்டு கீரைக்கு ஒரு அண்டா சைஸ் குக்கரான்னு பார்க்காதீங்க, அதுவுமே தம்மா துண்டு குக்கர் தான். இருக்கிறதுலே சின்ன சைஸ் இருக்கும் பார்த்தீங்களா, அதுதான். இப்போ இதில் வந்து அந்த கீரை ஒரே ஒரு பச்சை மிளகா போட்டுருவோம். அந்த கீரைக்கு ஒன்றே போகிறோம், அவ்வளோதான். இந்த ஒரு தக்காளி, இல்லை ஒரே ஒரு சின்ன வெங்காயம். அது பார்த்தீங்கன்னா இப்போவே வந்து அந்த மண் வாசனை வருது. நான் 3 முறை அலசிட்டேன். அந்த மண்ணோடு இருக்கிறதுனால அப்படிதான் இருக்கும். பூண்டு கொஞ்சம் போட்டுக்கலாம், அவ்வளோதான். இதுக்கு ஒரு குக்கரா அப்படின்னு நீங்கள் சொல்கிறது தெரியுது, இருந்தாலும் சீக்கிரம் வேகட்டும், எப்படி வெந்தா என்ன அப்படின்னா கொஞ்சம் தண்ணி, அவ்வளோதான். புளி கூட நான் சேர்க்கலை, ஏன் கேட்டிங்கன்னா புளிச்சக்கீரை வர போட்டுக்கோல, அவ்வளோதான். மூடி போட்டுடலாம். இப்போ வந்து ஒரு 2 விசில் வச்சுட்டு நம்ம ஆஃப் பண்ணிக்கலாம். அதுக்குள்ளே இங்கே நம்மளோட கத்திரிக்காய் பார்த்துடலாம். பார்த்தீங்களா, நல்லாவே வெந்து வந்தது. கத்திரிக்காய் வதங்கிறதுக்குள்ளேயே நம்ம வந்து கீரையை வந்து அலசி போட்டு வேக வைக்க வச்சுட்டோம். புரியுதுங்களா? அது அவ்வளோதான். இது இருக்கும் ஒரு 1/4 கிலோ கத்திரிக்காய் இருக்கும். அது எவ்வளோண்டு ஆயிடுச்சு பாருங்க. அவ்வளோதான், ஆஃப் பண்ணிடலாம். இப்போ வந்து நம்மளோட கத்திரிக்காய் பொரியலை வந்து இந்த பவுலில் மாற்றி வச்சிருவோம். கடாயிலே கூட வைக்கலாம், இருக்கட்டும்.
நீங்கள் நினைக்கலாம் இது இவ்வளோண்டு இவ்வளோண்டு செஞ்சு ஒரு சேனல் வேறு, இதில் யூடியூப் சேனல் வச்சுருக்காங்களேன்னு. எனக்கே தான் அப்படி தான் தோணுது. வர வர எனக்கு வீடியோ போடுறதுக்கே பிடிக்கல. அந்த அளவுக்கு எனக்கு வியூஸும் ரொம்ப அதிகமாக போக மாட்டேங்குது. கஷ்டப்பட்டு போடுறோம், எஃபர்ட் எடுத்து தெரியறது கடைசியில் ரொம்ப கொஞ்சமாகி போச்சு. அதுக்காக நிறையா செஞ்சு வெளியே கொட்ட முடியாது. அதனாலே எனக்கு இதாக இருக்குது. நீங்கள் ஏன் இந்த மாதிரி இந்த பேரை மாற்றி மினியேச்சர் சமையல் வந்து கூட வச்சுக்கலாமே அப்படின்னு எனக்கு அப்படி நீங்கள் நினைச்சிட போறீங்கன்னு ஒரு பயம்தான், வேற ஒன்றும் இல்லை. இப்போ ரெடி ஆயிடுச்சு கத்திரிக்காய் பொரியல், அவ்வளோதான். அடுத்து இங்கே ஒரு 2 விசில் வந்துச்சு, ஆஃப் பண்ணிட்டேன். இங்கே வந்து இப்போதான் அரிசி கழுவி வச்சுட்டு தான் நான் கீரை அரைச்சி குக்கரில் போட்டேன். அதுக்குள்ளே பாருங்க, நம்மளும் கரண்ட்டு செம்மையாக வருது போல், கொதிக்க ஆரம்பிச்சிருச்சு. நான் அந்த கீரையை வந்து தண்ணியில் போட்டுட்டு தான் நான் அரிசியை கழுவி போட்டேன். பாருங்க, அவ்வளோ குயிக்காக கொதிக்குது. இப்போ வந்து அந்த கடாயே கத்திரிக்காய் வதக்கின கடாயே கழுவிட்டு போட்டுட்டேன். இது கூட இன்னொரு டிப்ஸே நான் சொல்கிறேன். இப்போ வந்து கீரை தாளித்து வச்சுக்கலாம். அது ஓப்பன் பண்ணுறதுக்குள்ளே குக்கரை அது ரிலீஸ் ஆனோடனே ஸ்டீமு, அதுக்குள்ளே நம்ம என்ன பண்ணலாம், இதை தாளித்து வச்சா எடுத்து கடைஞ்சிட்டோம்னா குயிக்காக ஆகிடும். அதான் வந்து சின்ன சின்ன ட்ரிக்ஸு சமையலில் குயிக்காக பண்ணணும், கஷ்டப்படாமனா இதெல்லாம் நீங்கள் ஃபாலோ பண்ணிக்கோங்க. இப்போ இது வந்து இந்த ஒரே கடாயிலே நான் சமைச்சிட்டேன். பெரிய சமையல் இல்லைன்னா கூட காலையில் வந்து வெங்காயம் தக்காளி வதக்கி கார சட்னி பண்ணேன். அந்த கடாயை தான் அப்படியே எண்ணெயோடு இருந்தது. அதில் நான் வந்து கத்திரிக்காய் வதக்கலை பண்ணேன். அதுக்கடுத்து இப்போ வந்து கீரையும் வந்து அதிலேயே வந்து தாளிச்சிட்டேன். இப்போ ஒரே கடாய் தான் பாருங்கள் நம்ம செஞ்சிட்டோம். அப்படி தான் நம்ம வந்து பாத்திரத்தை அதிகமாக சேர்க்கக்கூடாது. அப்போ தான் நம்மளுக்கு சமையலுங்கிறது ஒரு ஈஸியான விஷயமா தெரியும். நீங்கள் பிகினர்ஸ்க்காக நான் சொல்கிறேன். இப்போ கீரை பார்த்தீங்கன்னா நல்லாவே வெந்துருச்சு, பார்த்தா தெரியுதா? எடுத்துக்கலாம். இப்போ வந்து கீரையை மிக்சி ஜாருக்கு மாற்றிட்டேங்க. பார்த்தீங்களா கீரை எவ்வளோன்னு இருக்குது, அந்த சைஸ்க்கு வெங்காயம் தக்காளி பச்சை மிளகா ஈக்குவலாக இருக்குது. அப்புறம் என்ன பண்ண, அதில் பாதி தக்காளி போட்டுக்கலாம், பரவாயில்ல, புளியெல்லாம் நம்ம சேர்க்கறது நல்லா தான் இருக்கும். இப்போ ஆற வச்சுட்டு கடைஞ்சிடலாம். அது ஆறத்துக்குள்ளே நான் வந்து மாம்பழத்தை கட் பண்ணி வச்சுட்டேன். நம்மளோட ஃபேவரட் வந்து மாம்பழம். அது மாம்பழ சீசன் முடிகிற வரைக்கும் நமக்கு அதை விட முடியாது. இப்போ வந்து கொஞ்சமாக பார்த்து உப்பு சேர்க்கணும், புரியுதுங்களா? ரொம்ப ரொம்ப சேர்த்துட்டோம்னா வாழ வைக்க முடியாது. இதை கடைஞ்சிடலாம். இப்போ வந்து கடைஞ்சிட்டேன் மிக்சியில். பாருங்க எவ்வளோ உண்டு. இப்போ வந்து தாளித்து வச்சிருக்கேன் இல்லையா, அதுவுமே அதுக்கு அதிகம் தான் பாருங்க. இதை விட கம்மியான தாளிக்காம தான் சாப்பிடணும். எல்லாம் கூட சாப்பிட்றாங்க, நமக்கு அது சரி வரல. இல்லைன்னா பேசாமல் தாளிக்காமையே கூட சாப்பிட்டுக்கலாம். இப்போ மணி என்ன பாருங்க, மணி வந்து 12:05, அதாவது கரெக்டாக 1/2 an hour ஆகுது. நம்ம வந்து 11:35 வந்தோம். இப்போ 12:05, கரெக்டாக 30 நிமிஷத்தில் நம்ம ஒரு சமையல். நீங்கள் நினைக்கலாம், நீங்கள் என்ன இத்தனோண்டு மினியேச்சர் சமையல் பண்ணிக்கிறீங்க அதனால சீக்கிரம் பண்ண. அப்படிலாம் இல்லை. இனிமேல் கூட 2 பேருக்கு செய்கிற மாதிரி இருந்தாலும் கூட இதே டைம் தான் ஆகும். கூட ஒரு 5-10 நிமிஷம் ஆகும், அவ்வளோதான். இப்போ ரைஸும் வெந்து முடிய போகுது ஆச்சுங்களா. அடுத்து இங்கே வந்து நம்ம வீட்டிலேருந்து எடுத்த பசலைக்கீரையை வந்து வெறுமனே புளி போடாமல் தக்காளி போட்டு கடைஞ்சி வச்சுருக்கோம். அடுத்து பார்த்தீங்கன்னா இங்கே வந்து கத்திரிக்காய் வந்து வதக்கல் பண்ணியிருக்கேன். அடுத்து இங்கே வந்து நேற்று வச்ச வந்து புதினா சிக்கன் இருக்குது.
அது வந்து மசாலா அது கொஞ்சம் எடுத்து வச்சுருக்கேன். அப்புறம் மாங்காய் பச்சடி வந்து அன்றைக்கி செய்தது ஃப்ரிட்ஜில் வந்து எடுத்து வச்சுருக்கேன். மாம்பழத்தை கட் பண்ணி வச்சுருக்கேன். இது கூட இன்னொரு டிப்ஸையும் நான் சொல்லிடுறேன். இப்போ காலையிலேருந்து நான் எடுத்த பாத்திரம் ஒரு கடாயி 2 கரண்டி தான். இப்போ அதையே வச்சுட்டேன் பாருங்கள் சமையலுக்கு. காலையில் எந்த சாமானும் விழலை எனக்கு, வெறும் தட்டு தான், பிளேட் தான் துலக்கணும், டிஃபன் சாட்டு. இதுதான் வந்து நான் சட்னியில் போட்டிருந்தேன். அந்த சட்னி இது கரண்டி கழுவி வச்சுருந்தேன். ஜஸ்ட்டு சும்மா அது அப்படியே கீரையில் போட்டேன். இது வந்து இட்லி எடுக்க வச்சுருந்த கரண்டி, அதையே வந்து இப்போ நான் வந்து இதுக்கு போட்டேன். ஏன்னா எல்லாம் ஒரு வேளை சாப்பிட்றதான், நைட்டெல்லாம் வைக்கணும்னு அவசியம் கிடையாது. இதுக்கு வேறு ஒரு ஸ்பூன் எடுத்துக்க வேண்டியதுதான், இதுக்கு ஒரு ஸ்பூன் எடுத்துக்க வேண்டியதுதான், அவ்வளோதான். இப்போ பார்த்தீங்களா, ஈஸியாக பாத்திரம் அதிகமாக விழாதபடிக்கு நம்ம எப்படி வந்து சமையல் முடிக்கலாம் அப்படிங்கிற டிப்ஸையும் நான் இதில் சொல்லியிருக்கேன். அப்புறம் வந்து இது கூட வந்து வீட்டில் ஒரு ஒருத்தர் தயிர் இருக்குது, நான் எடுத்துகிட்டு வரல, ஃப்ரிட்ஜில் இருக்குது. அதுதான் இன்றைக்கி ரசம் வைக்கலை. இவ்வளோ ஐட்டம் இருக்குது, இதே போதும். சாப்பிடும்போது காமிக்கிறேன். பார்த்தீங்களா, மணி வந்து 2 ஆக போகுது. இப்போ தான் நான் வந்து சாப்பிடவே வந்திருக்கேன். இதில் வந்து சாதம் எடுத்து வச்சுக்கேன். சாப்பாடு எப்பவும் போல் அந்த பவுலில் அளந்தை தான் வைக்கிறேன். அப்புறம் வேணும்னா வச்சுக்கிறேன். இங்கே வந்து மாம்பழம், கத்திரிக்காய் அதுக்கெல்லாம் வச்சுக்கிறேன். இது வந்து கொஞ்சம் கீரையை ஊற்றுறேன். அதுக்கப்புறமா தயிர் இதை வச்சு தான் சாப்பிட போகிறேன்.
இப்போ சாப்பாடு எடுத்துகிட்டு வந்து வச்சுட்டேன். தயிர் எடுத்துகிட்டு வந்து வச்சுருக்கேன். இப்போ ரைஸு, கத்திரிக்காய் பொரியல், கீரை, கொஞ்சம் மாங்காய் பச்சடியை வச்சுருக்கேன். இப்போ தயிருமே இருக்குது. நம்ம சாப்பிட்டு பார்ப்போம். சாப்பிட்டு பார்க்குறது என்ன, நம்ம செய்யறதை நம்ம சாப்பிட்டு தான் ஆகணும். அது தெரியுது. சாப்பிட்டு பார்த்துட்டு நான் சொல்கிறேன். இப்போ வந்து இந்த கீரை வந்து பார்த்திங்கன்னா நம்ம புளி சேர்க்கலை, அதனால கொஞ்சம் சப்புன்னு தான் இருக்குது. அதனால் கொஞ்சம் நிறையா ஊற்றி சாப்பிட்டா கரெக்டாக இருக்கும். ஏன்னா காரமும் கம்மி, புளிப்பு டேஸ்ட்டு கம்மி. அதனால் கொஞ்சம் அதிகமாக ஊற்றி சாப்பிட்டா நல்லா இருக்குது, உடம்புக்கு நல்லதுன்னு சாப்பிட்ருவோம், அவ்வளோதான். நான் இப்போ பார்த்தீங்கன்னா எல்லா சைடுமே போட்டுறேன். கொஞ்சம் திக்காக இருந்தால் கரெக்டாக இருந்திருக்கும். கொஞ்சம் தண்ணி கடி ஊற்றவே கொஞ்சம் சல்லுன்னு இருக்குது. நம்ம அப்படியே தண்ணி கலக்காமல் இருந்தால் இன்னும் டேஸ்ட்டாக இருக்கும். நான் பொதுவாக வந்து இதில் பருப்பு போட்டு தான் கடைஞ்சிருக்கேன். இன்றைக்கி தான் நான் இந்த மாதிரி கடைஞ்சிருக்கேன். இதுவுமே நல்லா தான் இருக்குது. நமக்கு நல்லதுன்னா சாப்பிட வேண்டியது, சாப்பிட்டுடலாம். கத்திரிக்காய் அப்படி பார்க்கலாம். கத்திரிக்காயோட நல்லா தான் இருக்குது. கொஞ்சம் லைட்டாக கசப்பு டேஸ்ட் தெரியுது. கத்திரிக்காயோட அது போல் இருக்குது. அதனால லேசாக தெரியுது. சாப்பிட்றோம்.
கடைசியில் பார்த்தீங்களா, எப்படியோ கீரையை ஒரு வழி தள்ளிட்ட உள்ள மீதி சாப்பிட்டா தயிரை தான் போட்டுக்கிட்டேன். தயிர் தான் இப்போ வெயிலுக்கு நல்லா இருக்குது. அதுவும் இல்லாமல் மாங்காய் பச்சடியும் நல்லா இருக்குது. இனிப்பு தான் கேட்குது, சீக்கிரமாக இறங்குது. பொதுவாக வெயில் தயிர் சாதம் தான் ரொம்ப நல்லது குழம்பு ரசத்தோட. என்ன பண்ணுறது, கீரை இருந்ததுன்னு சாப்பிட்டாச்சு. ஏன்னா எடுத்த உடனே தயிர் ஊற்றிங்கன்னா ஒரு மாதிரியா இருக்குல்ல, அதுதான். அது நம்மளோட ஃபேவரட் வந்து மாம்பழம் வரும். சீசன் முடிகிற வரைக்கும் சுகரெல்லாம் கண்டுக்காமல் டெய்லி ஒரு கொட்டை சதையை வந்து பீஸை வந்து வீட்டில் இருக்கிறவங்களுக்கு வச்சுட்டு எப்பயுமே கொட்டையை சாப்பிட்றது தான் என் பழக்கம். அதே தான் இன்னை வரைக்கும் நானும் பண்ணிட்டு தான் இருக்கேன். அதே மாதிரி சாப்பிடுவோம்.